நமக்கு சரியான அளவு விடுங்க. அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து திருப்பதி ஒரு அற்புதமான ஸ்தலம். உலகத்திலேயே ஒரு ரசித்து வந்து ஒரு ரெண்டு நாட்கள் அந்த மலைக்குள்ளே இருந்து அங்கே கிடைக்கிற உணவுகளை வந்து என்ன சொன்ன அந்த கடைகள் கையேந்தி பவன் மாதிரி கீழே பாய் விரித்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அனுபவத்தை எல்லாரும் திருப்பதிக்கு போகணும். நான் சொல்கிறது அதுதான், எல்லாரும் திருப்பதிக்கு போகணும். யார் யார் திருப்பதிக்கு போக வேண்டான்னு எந்த ஜோசியர் சொன்னாலும் தயவு செய்து ஏற்றுக்கிடாதீங்க, ஏற்றுக்கிடாதீங்க. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, திருப்பதி என்று சொன்னால் சந்திரன், அது வந்து சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ எல்லா கிரகத்திற்கும் எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியது எது? ஒளினா சத்தம் இல்லை, இந்த ஒளி பளிச்சென்று சொல்லக்கூடிய ஒளியை கொடுக்கக்கூடியது சூரியனும் சந்திரனும். அப்போ எதுக்கு வந்து என்ன சொன்னால், ஒரு மாதம் வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து சூரியன் இருக்காருன்னா, அந்த சூரியன் இருக்கின்ற காலத்தில் அந்த அதில் இருக்கிற மூணு நட்சத்திரம் வந்து சூரியன்கிட்ட வந்து என்ன சொன்னான்னு எனர்ஜியை வாங்கிக்கிடும். சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருக்கிறார், ரெண்டே கால் நாள் ரெண்டரை நாள் இருக்கிறார். அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன்ட்ட அந்த எனர்ஜியை வாங்கிக்கிடும். இந்த ரெண்டு பேரும் தான் தாய் தந்தைகள்கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனர்ஜியை வாங்கி கொள்ளும். இது தெரியாமல் என்ன சொல்கிறான்னா, சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா நட்சத்திரத்து மேலே உட்காந்து போவான். எல்லா நட்சத்திரத்து மேலே உட்காந்து போகிறவனுங்க வந்து ஒரு இது பண்ணி வந்து என்ன சொன்னா, திருப்பதிக்கு இன்னன்னார் செல்லக்கூடாது, அவர் போயிட்டு வந்து சீரழிஞ்சார், செங்கச்சமந்தார், அப்படி பண்ணினார் இப்படி பண்ணினார், நான் எல்லாத்தையும் பார்த்தேன் அப்படிம்பா. சொன்னவன் பூரா வந்து என்ன சொன்னால் ஏற்கனவே தரத்தரமாக இருந்து இப்போ ஏதோ கொஞ்சம் தலையெடுத்து வந்துட்டுருக்காங்க. இந்த தெய்வங்களை குறை சொல்வதற்கு இவர்கள் யார்? கிடையவே கிடையாது, யாருமே சொல்லக்கூடாது. தெய்வங்கள் மனிதர்களுக்காக, மனிதர்களுடைய தோஷங்களை போக்குவதற்காகவும் மனிதர்களுடைய இன்னல்களை போக்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஸ்தலங்கள். இதெல்லாம் உருவாக்கியது யார்? நம்முடைய சித்தர்கள் உருவாக்குனாங்க. சித்தர்கள் உருவாக்குனாங்க. திருப்பதி யார் உருவாக்குனது? கொங்கணவர். அந்த இடத்துக்கு போய் பாருங்கள், அதனோட அருமை தெரியும். என்ன எப்போ போகணும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. எப்போ போகணும் அப்படிங்கிறது தெரியாது. என்ன டிக்கெட் போடுறோம், போகிறோம், வாரோம், வந்துடுறோம், அவ்வளோதான். டிக்கெட் போடுறோம், போகிறோம், வாரோம், வந்துடுறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தான் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உண்டான நாள் வந்து புதனும் சனி தான் இல்லைன்னு அதை ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு தான். ஆனால் எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா கடவுளை நாம் பார்க்கிறோம், கடவுளை நம்ம பார்க்குறோம். கடவுள் நம்மளை எப்போ பார்ப்பார்? இதுக்கு ஒரு கணக்கு தெரியணும் இல்லையா? கடவுள் நம்ம எப்போ பார் பார்ப்பார்? அந்த நாள் என்னது? அதை திருப்பதி ஏழுமலையானுக்கு மட்டும், திருமணி திருப்பதி ஏழுமலையானுக்கு மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து, திருப்பதி ஏழுமலையான் வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமை நாளில் மட்டும்தான் அவர் கண் திறப்பார். வியாழக்கிழமை மட்டும்தான் அவருடைய பார்வை எல்லா மக்களையும் பார்ப்பார். அன்னைய நாளில் இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் காலை ஆறு மணியிலிருந்து சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை பிறப்பதற்கு ஆறு மணி வரை வந்து என்ன சொன்னால் திருப்பதி ஏழுமலையான் ஒரு பகலும் ஒரு இரவும் அப்படியே வருகின்ற மக்களையெல்லாம் வியாழக்கிழமை பார்த்துட்டே இருப்பார். மற்ற நாள்களில் வந்து அவர் என்ன செய்வார்? அவர் தியானத்தில் நிஷ்டையில் இருந்து விடுவார். அவரை நாம் பார்க்கலாம். நம்மை பார்க்கின்ற நாள் அந்த கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வியாழக்கிழமை அங்கே டிக்கெட் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிடுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே பாருங்க. புரிஞ்சிருச்சா? அப்போ அந்த நாளில் நீங்கள் போனீங்கன்னா என்ன செய்யும்? அவர் அருட்கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அருள்கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைத்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யும்? பணக்காரர் ஆயிடுவீங்க. திருப்பதி போயிட்டு வந்தையா, நல்லா இருக்கையா, பிரச்சனை இல்லையா, கஷ்டம் இல்லையா, நல்லா இருக்கியா, பணம் ரோலிங் ஆகுதியா, தொழில் நல்லா ஓடுதியா, எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படிங்கிற ஒரு வலிமையான சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வியாழக்கிழமை எம்பெருமான் ஏழுமலையான் வந்து இருபத்தி நாலு நாலு மணி நேரம் வியாழக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை அவர் கண்ணை திறந்திருக்கிற காலம் வியாழக்கிழமை மட்டுமே. அந்த நாளில் என்ன சொன்னான்னா அதற்கு பேர் என்ன தரிசனம் பேர் நேத்திர தரிசனம். நேத்திரம்னா கண்ணு. அப்போ நேத்திர தரிசனம் என்று என்பது வியாழக்கிழமை மட்டுமே, திருப்பதி ஏழுமலையானுக்கு மட்டும். அப்போ நேத்திர தரிசனத்தை அன்னைக்கு பாருங்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இந்த ரகசியத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் பார்ப்பாங்க, அங்கே போய் தங்கியிருப்பாங்க, எல்லாம் நல்லா எல்லாம் கொண்டாடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. வியாழக்கிழமை மட்டும் என்ன சொல்கிறான்னா காலையிலேருந்து அவன் சாமியை பார்த்து முடிஞ்சு வெளியே வந்த அன்னதானத்துக்கு வந்து சாப்பிட்ற வரைக்கும் பச்சை தண்ணி பல்லில் ஊற்றாமல் பார்ப்பாங்க. இது யாருக்கு அந்த மாதிரி பார்ப்பாங்க? மார்வாடிகள். பெரிய யோகத்தை அவங்க தான் இன்றைக்கி வரைக்கும் கட்டுக்கட்டாக பணத்தை வச்சுருக்கோம். பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் யாருமே ரகசியங்களை வெளியே சொல்ல மாட்டார்கள். இப்போ நமக்கு தெரியுது சொல்கிறோம், ஏன்னா பல பேர் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர்களெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ திருப்பதி தரிசனம் வியாழக்கிழமை நேத்திர தரிசனம். திருப்பதி ஏழுமலையான் கண்ணை திறந்து மக்களை பார்க்கின்ற ஒரே ஒரு நாள் வாரத்தில் வியாழக்கிழமை மட்டும்தான். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து எந்த ஒரு மணி, ஏன்னா சந்திரனை பற்றி பேசும்போது சந்திரனுடைய சில ரகசியங்களை நம்ம சொல்லணும். சந்திரன் லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டில் உங்களுக்கு இருந்தால், சந்திரன் வந்து லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் நீங்கள் சொந்த தொழில் தயவு செய்து செஞ்சிடாது. சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்க. நாலு எட்டு பன்னிரெண்டு சந்திரன் இருக்கக்கூடாத இடங்கள். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் ரெக்கார்டை வேறு பேரில் வச்சுக்கிடணும். உங்களுடைய பார்ட்னரோ உங்கள் மனைவியோ உங்கள் அம்மாவோ அல்லது உங்கள் அப்பாவோ இவருடைய பேரில் வந்து தொழிலை வச்சுட்டு நீங்கள் அந்த தொழிலை பார்க்கலாம். அதில் உங்களுக்கு சைனிங் அத்தாரிட்டி கூட கிடையாது. மேனுவல் பவர், உழைப்பாளி மட்டும்தான், it's a labour. அந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் தான் நீங்கள் இருக்கணும். அது இல்லாமல் நாலு எட்டு பன்னிரெண்டில் யார் நீங்கள் தொழில் சுயமாக பார்த்தாலும் உங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. அடிமை வேலை தான். அதுவும் பிரயாணம் பண்ணி தான் தொழில் பார்க்கணும். அப்போ அதான் அதான் அந்த தொழில் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நாலு எட்டு பன்னிரெண்டில் வந்து என்ன சொன்னான்னா, சந்திரன் இருந்தால் சொந்த தொழில் வந்து செய்யக்கூடாது. சந்திரன் பயத்தை உண்டாக்குகின்ற ஒரே ஒரு கிரகம் சந்திரன் தான். பதட்டத்தை உருவாக்கி, மைனஸை உருவாக்கி, சங்கடத்தை உருவாக்கி, சிக்கலை உருவாக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, இந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் சந்திரன் இருப்பவர்கள் சுய தொழில் பண்ணக்கூடாது. வேறு ஆள் பேர் தான் நீங்கள் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் தொழில் பார்த்தீர்கள் சொன்னால் காலையில் எந்திரிச்சு ஒம்பது மணிக்கு மேலே வந்து பஸ்ஸுலேயோ டூ வீலர்லேயோ வெளியே போய் கிளம்பி போயிட்டு வெளியே போய் கிளம்பி போயிட்டு வேலையை பார்த்துட்டு ரன்னிங் ஹவரில் ரன்னிங்கில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டு விடிய காலம் எந்திரிச்சு வேலைக்கு ஓடுற மாதிரி இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஓடுற கிரகம் யார்? ஓட்டமும் நடையுமா போகிற கிரகம் சந்திரன் தான். அதனால் நீட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னான்னா வந்து, பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது பாதம். இந்த பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க நடக்கணும். இப்போ திருப்பதிக்கு போனீங்கன்னு வைங்களேன், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உடைய தோஷம் போகணும்னா திருப்பதியில் என்ன சொன்னால் அலிபரின்னு ஒரு இடம் இருக்குது. அலிபரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அலிபரி அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து நீங்கள் திருப்பதி மலைக்கு நடந்து போகணும். நடந்து போய் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் பன்னெண்டாம் இடத்துடைய தோஷம் குறையும். எந்த ஒரு மனிதனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தாலோ அவன் தெய்வத்தை தரிசனம் பண்ண போகும்போது வெறுங்காலில் வந்து செருப்பு போடாமல் நடந்து போய் அவன் தரிசனம் பண்ணினால் அவனுடைய கர்மா குறையும். இது திருப்பதிக்கு மட்டுமல்ல, நீங்கள் ஜென்ரலாகவே கோயிலுக்கு போனாலும் காலில் செருப்பு போடக்கூடாது. செருப்பு போடாமல் ஒரு கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து போங்க. நடந்து போய் அந்த பாதம் மண்ணில் பட வேண்டும். நடை அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம். அந்த நடை, அந்த சந்திரன் அங்கே உட்காந்து, சந்திரன் என்ன சார் பிரயாணம், நடந்து பிரயாணம் பண்ணி சாமி அப்படிங்கிறது தான் சந்திரனுடைய உண்மையான சொரூபம். இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் உங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற தோஷம், அயன சயன போக தோஷம் அத்தனையும் போய் சிறப்பாக வருவீங்க. நடைக்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்துல சந்திரனுக்கும் நடைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இப்படிலாம் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் உண்மையானா it's a ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு மனிதன் சிந்தனை பண்ணி நாம் இதெல்லாம் தெரிஞ்சு பேசுவதற்கு காரணம் உங்களுக்கு விளக்கமாக தெரியும். பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் திருப்பதிக்கு தான் நடந்து போய் வந்து சாமி கும்பிடணும் விவரம்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலேருந்தே செருப்பு போடாமல் வந்து கோயிலுக்கு நடந்து தான் போகணும். போனால் பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறது என்ன சொன்னான்னா இல்லற சுகத்தில் வந்து நிம்மதி இருக்காது. இல்லற சுகத்தில் நிம்மதி நிம்மதி இருக்காது. அவன் என்ன சொன்னான்னா பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு அயன சயன போகம். அந்த அயன சயன போகத்தில் போய் வந்த ஒரு வெளிச்சமான கிரகம் உட்காந்துருந்தால் எப்படி இருக்கும்? அது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நிம்மதியின்மையை கொடுக்கும், ஒரு நிம்மதியின்மையை கொடுக்கும். அப்போ அந்த நிம்மதியின்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கும்போது, ஏன்னா சந்திரன் வீட்டில் தான் வந்து என்ன சொன்ன செவ்வாய் நீசம். சந்திரன் வீட்டில் தானே செவ்வாய் நீசம். அப்போ இல்லற சுகத்திற்கு தேவையானது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்மை. அவன் நமக்கு இப்போ நம்மளுடைய ஆணுக்கோ பெண்ணுக்கோ பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சந்திரன் இருந்து அந்த வீர பராக்கிரமத்தை வந்து என்ன சொல்லணும், வீர பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு புஷ்டித்தன்மையை அந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது வர்றவர் சொலக்குன்னு உட்காந்துருவார்.
சொடக்குன்னு உட்காந்துருவார். நமக்கும் அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு தண்ணீர் கிரகம் போய் பன்னெண்டில் உட்காந்துச்சுன்னா என்ன செய்யும்? பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல வச்சுங்க. அப்போ வீரிய கிரகம் என்பது என்ன சொல்கிறான்னா, ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு வந்து பன்னெண்டில் சந்திரன் இருந்தான்னு வைங்க, அவனுடைய பலம் குறைஞ்சி போயிடும். ஒரு பெண்ணுக்கு பன்னெண்டில் சந்திரன் இருந்ததுன்னா ஆர்வம் இருக்கும், தோற்று போயிடும். அங்கே எல்லா எல்லாத்துக்கும் அயன சயன போகத்திற்கு வந்து என்ன சொல்லலான்னா, செவ்வாயும் செவ்வாயும் சுக்கிரனுடைய பங்களிப்பு ரொம்ப தேவை. அப்போ செவ்வாயும் சுக்கிரனுடைய பலம் தேவை. அப்போ இந்த சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்தால் இந்த ரெண்டு கிரகம்தான் அங்கே வந்து என்ன சொன்னால் ஆக்டிவேஷன் ஆகும். பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஆக்டிவேஷன் ஆகுதுன்னா செவ்வாய் செவ்வாய் என்பது ஆண், சுக்கிரன் என்பது பெண்ணு. இவங்களுக்கு ஊடால போய் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்துல சந்திரன் உட்காந்துருந்தா எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. செவ்வாயோடைய அந்த கெட்டித்தனமான தன்மையை இந்த ஜலம் போய் விழுந்தவன் என்ன சொன்னான்னா, இப்படி கட்டியாக இருக்கிற மண் வந்து குளு குளுன்னு போயிடும். பாச்சா அவ்வளோதான். சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் போய் இருக்கிற ஒரு தன்மையை வந்து ஒரு ஸ்பிரிட்டை இந்த சந்திரன் போனவன் என்ன சொல்கிறான்னா வந்து கலகலன்னு கோ கழனி பானைக்குள்ளே கைவிட்ட மாதிரி ஆயிரும். இதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்தில் பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடாது. இருந்தால் அயன சயன போகத்துக்கு எடுத்துரும், நல்லா இருக்காது. ஏன்னா நான் ஜோதிடம் பார்க்க வர்றவங்கட்டெல்லாம் ப்ராக்டிக்கலாக பேசி போடுவேன். ப்ராக்டிக்கலாக பேசினா தான் அவங்களுக்கு தெரியும். ஆமாங்க சார், இப்படி தான் சார் அப்படின்னு. அப்படியா, சரி, பார்த்து பருவிச்சு நல்லபடியாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ண முடியும். அதை இறைவன் அவங்களுக்கு கொடுத்த கொடை. அதனால் திருப்பதி அப்படின்னு ஞாபகம் வரும்போது வியாழக்கிழமை அப்படின்னு ஞாபகம் வரும். அன்னைக்கு தான் வந்து என்ன சொல்கிறான்னா, நேத்திர தரிசனம் உண்டு. திருப்பதி ஐயாவுடைய முழிச்ச கண்ணை பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு ஃபோட்டோவில் பாருங்கள், கண்ணு கண்ணு மூடிக்கிட்டு தான் இருக்கும். அவருடைய கண்ணை யாருமே பார்த்துருக்க முடியாது. கண்ணு போ தெரிகிற மாதிரி படம் போட்டிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் வியாழக்கிழமை தான் நேத்திர தரிசனம் கிடைக்கும். பொருளாதாரமும் செல்வாக்கும் ஐயாவோட கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுங்கள். வாழ்வில் சிறப்பான வெற்றி பெற்று வெற்றி கொடியை நாட்டுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.